நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல நல்லா மறு மசாலா வறுத்து அரைச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மசாலா அரைத்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். நான் அதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விடுங்க, அதான் டேஸ்ட்டு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சி வர நேரத்தில் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வர ஒரு சமயத்தில் நம்ம ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, இதை நம்ம இதோட போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து இந்த மசாலாக்கு தேவையான சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தூள், இது கூடயே கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், தேங்காவை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, நல்லா அந்த தேங்காய் அந்த மசாலா போட்டது எல்லாமே நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு இந்த இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம இதை ஸ்டஃப் பண்ண போகிறோம் கத்திரிக்காயில், அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புல போடணும். இது ஆறினோன்னா நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வதக்கின இந்த மசாலாவை நான் இது மாதிரி தண்ணி விட்டு இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்க, நான் கத்திரிக்காவை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்படி கட் பண்ணால் இங்கேருந்து டாப்லேருந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மூடி இருக்கும், சரியாக வேகாது. நீங்கள் அந்த பாட்டம்லேருந்து கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம இதை ஸ்டஃப் பண்ணிடலாம். நான் அந்த கத்திரிக்காவை ஃபுல்லாக இது மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம இந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை கொஞ்சம் பொறுமையாக போட்டு இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் அதை குக் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா பச்சை ஸ்மெல் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு போயிருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாய் வைக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரியற நேரத்தில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாகவே போடுங்க. ஒரு பூண்டு பல் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வதக்கும் போதே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நம்ம அந்த ஸ்டஃபிங்க்கு தான் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். உங்கள்கிட்ட வெ வடகம் இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கலாம் நீங்கள். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி அதில் போட்டுக்கனால அதில் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த குழம்புக்கு கொஞ்சம் காரத்துக்கு சில்லி பவுடர், அடுத்து மஞ்சத்தூள். இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்ட கையோடு நம்ம புளியை ஊற வச்சுருக்கோம். புளி தண்ணி புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். நல்லா அந்த புளி தண்ணி தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அந்த மசாலாவை இதில் கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது கொதி வரும்போது நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் போட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு அதை விட்டு கலந்துக்கோங்க. பாருங்க, நல்லா இது கொதிச்சு வருது. சுற்றி நம்ம எண்ணெய் கட்டிட்டு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற இந்த ஸ்டஃப்டு கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம இறக்கிடலாம். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். அங்கே நல்லா எண்ணெய் மேலே கட்டிட்டு வந்திருக்கு. கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. சூப்பரான மசாலா அரைச்ச எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருக்கோம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.